ஹெல்மெட் போட்டிருக்கீங்களா? அதை பாராட்ட விதமாக வேற ஒண்ணும் இல்ல. பின்னாடி இருக்கிறவங்களும் நீங்களும் ஹெல்மெட் போடணும். அதுதான் திரும்ப சொல்றோம். சரியா? பின்னாடி டிரைவரும் போடணும்.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி பாதுகாப்பு பணியில் ஆயிரத்து ஐநூறு போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக மதுரை மாநகர் காவல் ஆணையர் லோகநாதன் குறிப்பிட்டார்.
அதனால அங்க வந்து ரஷ்ஷோ மற்றபடி இது இல்லாத அளவுக்கு பார்த்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் வந்து அந்த பணியில இருக்கு.
மதுரை மாநகரில் தலைக்கவசம் அணிவது குறித்த காவல்துறை விழிப்புணர்வு வாகன பேரணியை வைத்த பின் மதுரை மாநகர ஆணையர் லோகநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பங்கேற்ற இந்த பேரணி தமுக்கம், கோரிப்பாளையம், கீழ மாசிவீதி, தெற்கு மாசிவீதி, மேல மாசிவீதி வழியாக வடக்கு மாசிவீதி, மேல மாசிவீதி சந்திப்பில் நிறைவடைந்தது. முன்னதாக தமுக்கம் மைதானம் அருகே தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு காவல்துறை ஆணையர் இனிப்பு வழங்கி துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை மாநகரில் குற்றச்சம்பவங்களை தடுக்கும் விதமாக கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்படவுள்ளதாக தெரிவித்தார். மேலும் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி பாதுகாப்பு பணியில் ஆயிரத்து ஐநூறு போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் மாநகர் காவல் ஆணையர் லோகநாதன் குறிப்பிட்டார்.
இந்த மாதம் வந்து சாலை பாதுகாப்பு மாதமாக, விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதுவும் இல்லாம சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரமாக ஜனவரி பதினொன்றுல இருந்து பதினெட்டு வரை வந்து கடைபிடிக்கப்படுகிறது. இதுல வந்து இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இன்று வந்து நாம் சைக்கிள் இது மோட்டார் சைக்கிள் பேரணியில இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கண்டிப்பாக வந்து ஒரு தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பதன் அவசியத்தை விளக்கும் விதமாக நாங்கள் பேரணி துவக்கி அமைச்சிருக்கிறோம். என்னன்னா மதுரை மாநகரை பொறுத்த வரைக்கும் சாலையினால் ஏற்படும் விபத்துகளை உயிரிழப்பு வந்து இரு இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களும் மற்றும் பாதசாரிகளுமாக தான் இருக்காங்க. இவங்களே கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் பேரா இருக்காங்க. ஸோ அதனால இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கண்டிப்பாக தலைக்கவசம் அணிவதன் மூலமாக இதை வந்து குறைக்கலான்றத எய்ம் பண்ணி நாங்க பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த பாதசாரிகள்ல வந்து அதனுடைய உயிரிழப்பை தடுப்பதற்காக மாநகரில் உள்ள அந்த மீடியன்ல வந்து மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ஆறு மீடியன்ல அங்கங்க கேப் இருந்தது. ஏன்னா அதுலதான் வந்து சடனா கிராஸ் பண்றாங்க. அதனால வந்து சாலை விபத்து ஏற்படுதுன்றதுக்காக அதையும் நம்ம போன வருடம் ஃபுல்லாவே ஆஹ் நெடுஞ்சாலைத்துறை அவங்க மூலமாகவும் கார்பரேஷன் மூலமாகவும் காவல்துறை மூலமாகவும் எல்லாமே பண்ணியிருந்தோம். ஸோ இதனால இதனுடைய எஃபெக்ட் என்னதுன்னா, சென்ற வருடம் கடந்த வருடத்தை விட பத்து புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து ஃபேட்டல் ஆக்சிடென்ட் குறைஞ்சிருக்கு, அதாவது உயிரிழப்பு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி டோட்டலா வந்து பதினைந்து சதவீதம் வந்து நமக்கு ஆக்சிடென்ட்டும் குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த இதனோட இதை வந்து மேலும் இந்த வருடம் வந்து இன்னும் சாலை விபத்துல குறைக்கணுன்ற நோக்கத்தின் அடிப்படையில் நாம் இந்த பேரணியும் விழிப்புணர்வையும் பயன்படுத்தும். அதே மாதிரி எல்லா இடங்களிலும் இந்த சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும். ஒரு ஒரு காளைகளுக்கும் டோக்கன் அவங்க ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் போய் டோக்கன் கொடுக்கப்படும். டோக்கனுக்கு அந்த டைம் கொடுக்கப்படும். அந்த டைம்ல அவங்க பாட்டு உள்ள வந்து காலையில வந்து ஆஹ் விடப்படும். ஸோ அதனால அங்க வந்து ரஷ்ஷோ மற்றபடி இது இல்லாத அளவுக்கு பார்த்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் வந்து அந்த பணியில இருக்கு.